அம்மா பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்ன்னா தாய் தாரமாக தீர்த்து வைக்கணும் கலந்து இருக்கிற நகையை குடுத்தி என்ன என் பொண்ணு கிழக்குல காரில் நல்லபடியா ஏறுமா என்ன பண்ணிச்சிரம்மா வந்துச்சுரும்மா பாவ செவனப்பா. பந்தயத்தை விட்டு விட்டு பால் சொம்போட தீயான் சொம்புல பால் இருக்குதுங்கிற கங்கா தீர்க்கம் எதுக்கு மக கெட்டு போயிட்டான்ல தலையில கொஞ்சம் கங்கா தீர்த்தத்தை ஊத்துனா தோசை நிவர்த்தி ஆயிடும்னு யாரும் சொன்னாங்களா மானங்கட்டப்பைய இப்படி ஒரு மகை எனக்கு இருந்தா அன்னைக்கே வெட்டி பொடி போட்டிருப்பேன் உனக்கு இருக்குது அவனுக்கு இல்லையே அவமான சின்னமாக இந்த ஊர்ல வாழ்றதை விட அவளுக்கு விஷத்து கொடுத்து கொண்டு எவ்வளவோ இப்பதாமா மாரியாத்த கோயில் போயிருந்தேன்

நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏதாவது சமைச்சிருப்பேன் கோயில்ல இருந்து கொண்டு வந்த அபிஷேக பால் தான் இருக்கு அபிஷேக பால்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்தாங்கம்மா சாப்பிடுங்க வயிறு குளிர்ந்து போச்சு இந்தா இந்த புண்ணியம் உனக்கு என்னைக்கும் பாதுகாப்பா இருக்கும் நான் போயிட்டு வரேன் அபமான தாங்க முடியாம அபிஷேக என்னப்பா சொல்றேன் பல விஷத்து கலந்துட்டியா தெரியாம காய்கறி என்ன பதட்டத்தோடு ஓடிவர நடக்க கூடாது வீட்டுக்கு வந்து உங்களுக்கு தெரியாம விஷம் அப்படியா என்னமா இது பால விஷம் சொல்ற பச்சை குழந்தை மாதிரி விஷம் கொண்டிருக்கிற பாம்பையே நெஞ்சில ஆபரணமா சமந்துகிட்டு இருக்கிற எனக்கு பாலும் விஷமும் பயக்கத்துல ஒண்ணுதான் ஏற்பட்டு போச்சு கவலைப்படாத நீ வேதனைங்கிற கிரகணத்திலேந்து விடுபட்டுட்ட சோதனைங்கிற ஆத்த கடந்துட்ட இனி உன் வாழ்க்கையே ஒரு வளர்பிறதா எல்லாம் உங்க ஆசீர்வாதமா மகமாயி உன்னை மனசார ஆசீர்வதிச்சிட்டா கூடிய மாங்கல்யம் கிடைக்கும் உங்களிடம் இப்போது நான் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் சொல்லும் பதிலை பொறுத்துதான் இந்த வழக்கின் தீர்ப்பு இருக்கிறது கொலை செய்யப்பட்ட அந்த இரவு நீங்கள் வெகுநேரம் கழித்து வீடு திரும்ப இருக்கிறீர்கள் என்றும் அப்போது படபடப்பும் நடுக்கமும் உங்களிடம் காணப்பட்டது என்றும் நீழக்கண்ட சாட்சியங்கள் மூலம் தெளிவாகிறது வெகு நேரம் கழித்து நீங்கள் வீடு திரும்ப வேண்டிய காரணம் என்ன குடிப்பழக்கம் இல்லாத உங்கள் வீட்டில் இருந்து போலீசார் மதுபாட்டல்களை கைப்பற்றி இருக்கிறார்கள் அது எப்படி அன்னைக்கு ராத்திரி எங்க போயிருந்தீங்க நம்முடைய ஐயனார குழந்தைக்கத்தானே இல்ல இல்ல சத்தியமா இல்ல அப்படின்னா எங்க போயிருந்தீங்க சொல்லுங்க சொல்றேன் சொல்றேன் இனி எந்த உண்மையை மறைச்சு வச்சா இந்த பாதிக்கு மன்னிப்பே கிடைக்காது அன்னைக்கு ராத்திரி ராணுவத்தில இருந்து லீவ்ல என் நண்பன் என்ன பார்க்க தோட்டத்து வீட்டுக்கு வந்திருந்தான் நான் எவ்வளவோ மறுத்தும் என்ன வற்புறுத்தி குடிக்க வச்சான் அவனை வழி அனுப்பிட்டு வீட்டுக்கு புறப்பட ராத்திரி ஆயிடுச்சு அதுவும் இல்லாம வர வழியில மாட்டு வண்டியோட அச்சானியும் முறிஞ்சு போச்சு வண்டியை அங்கேயே விட்டுட்டு குடி போதையில தட்டு தடுமாறி திருவிழா நடந்து வந்துட்டு இருந்தேன் அப்போ

இந்த உண்மையை ஊருக்கு தெரியாம மறைச்சிட்டேன் ஆனா சகலத்துக்கும் சாட்சியான சமயபுரத்து மாரியம்மா அதே ராத்திரியில் நடந்த ஒரு கொலப்பையை ஏ மேல சுமத்தி ஏவாயா அந்த உண்மையை ஒத்துக்க வச்சுட்டான் ஐயா நான் செஞ்ச பாவத்துக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க ஆனா எனக்கு குலகாரன் மட்டும் சொல்லாதீங்க ஐயா தயவு செஞ்சு எனக்கு குலகாரன் மட்டும் சொல்லாதீங்க சொல்லாதீங்க நீங்க கொலை செய்யலன்னா வேற யாரும் அந்த ஐயனார கொண்டு இருக்க முடியும் Ha <laughs> ha வாங்க வாங்க என்னப்பா இது கொலகாரனை காட்டுறன்னு கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து நிக்கிற அந்த கொலகார இருக்கிற இடம் இந்த கோயில் தான் என்னப்பா சொல்ற ஆமாங்க செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காங்க இந்த சமயபுரத்தை இவ தாங்க அந்த கொலை செஞ்சா நான் சொல்றது சத்தியங்க இந்த ஆலயத்துல கிடைக்கிற பிரசாதத்தை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து இருக்கிற நீயா இந்த அம்மன் மேல இப்படி ஒரு பைய சொல்லுற ஊமையான உனக்கு பேசுற சக்தி கொடுத்ததே இந்த பராசக்தி அந்த தாயா இப்படி பேசுற ஆமாங்க நான் சொல்றத நம்புங்க கோயில் வாசல்ல படுத்துட்டு இருந்த என்ன இந்த தாய் தான் தட்டி எழுப்பி டேய் நேரா கோர்ட்டுக்கு போடா சமயபுரத்தா தான் கொலை பண்ணாங்கிற சொல்லுடான்னு எல்லாத்தையும் விவரமா என்கிட்ட சொன்னான் நான் ஊமைங்கறத கூட மறந்து நேரா கோர்ட்டுக்கு போனேங்க என்ன அறியாம நான் பேசுனேங்க உங்க எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்தேங்க இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சமயம் ஒருத்தாக்காங்க நான் இல்லைங்க நடந்து சொல்றேன் கேளும்பய்யா ஒரு நாள் சிவனப்பா மகாளியம்மன் கோயில் நகையை தேடி புதைச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வந்தான் அங்க அவனோட ஒரே மக தற்பகம் அலங்கோலமான நிலைமைல கெடுக்கப்பட்டு கிறந்த கோலத்தை பார்த்தான் அதுதான் அம்மனை தொழுதான் அதுக்கப்புறம் நானேதான் கொள்ளையடிக்க திட்டம் போட்டு இருந்த கோவில் நகைய வேற எவனா பண்ணிட்டான்னு தெரிஞ்சு ராத்திரி முழுக்க சுத்திட்டு இருந்த கண்டுபிடிச்சா கோயில் நகையை திருடுறது கொலபாதகத்துக்கு சமம் நான் தொட்ட தான் என் மக கெட்டு போறதுக்கு காரணம் ஆயிடுச்சு தயவு செஞ்சு மணி விடு மறுபடியும் கொண்டு போய் நான் கோயில்லயே சேத்துடுறேன் மண்ண பாவத்துக்கு பரிகாரம் தேட போறியா வருவாங்க என்கிட்டயே கூட மொத்த பாவத்தையும் முழுசா நானே ஏத்துக்கிறேன் பேட்டாப்பா பேண்டா சொன்னதை கேளு பேண்டாப்பா பேண்டா பேண்டா வேண்டாம் என்ன

ஆணவத்தால வழி போகாத இதுவரைக்கும் நீ செஞ்ச பாவங்கள் உன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால மன்னிக்கப்பட்டது இப்போ தர்மம் உன்னை தண்டிக்க தயாராயிடுச்ச தண்டனையில் இருந்து நீ தப்பிக்கணும்னா தப்பான முறையில நீ அடைஞ்ச இந்த பொருளை உரிய இடத்துல ஒப்படைச்சிரு எனக்கே புத்தி சொல்றியா என்ன பத்தி உனக்கு சரியா தெரியாது அனாவசியமா இதுல குறுக்கிட்ட உயிர் உனக்கு சொந்தமா இருக்காது ஜாக்கிரதை உயிர் அந்த உயிர உனக்கு கொடுத்தவனா காப்பாத்துறவனா கடைசியில அந்த உயிரை எடுக்கப் போறவளனா கேங்கிட்டியா சொல்ற உயிரை பத்தி முன்னால என்ன என்ன செஞ்ச முடியும் என்னடா சொன்ன இப்படித்தாங்க அந்த ஐயனால் கொலை செய்யப்பட்டான் அந்த கொலைப்படி இந்த மனித மேல சுமத்தப்பட காரணம் இவன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தான் அந்த குற்றத்தை மனித வாயால ஒத்துக்கணுங்கிற காரணத்துக்காகத்தான் தாயார் என்ன படி முடியலையா அன்னையின் திருவிளையாடுல மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு அதிர்ச்சியாவோ ஆச்சரியமாவும் இருக்கும் ஆனா அதனால நிறைவேற்றப்பட்டது தர்மம் அழிக்கப்பட்டது அதர்மங்கிறது அன்னையை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும் பாவியான ஐயனார் அழைக்கப்பட்டா பாதிக்கப்பட்ட கற்பகம் வாழ வைக்கப்பட்டா அதுக்கு என் பக்தையான நீதிபதி மகேஸ்வரிய ஒரு கருவியா நான் பயன்படுத்திக்கிட்டேன் நீ பயன்படுத்திக்கிட்டியா அப்படின்னா நீ நானா